சிதம்பரம் கஞ்சித்தொட்டி முனையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நெல்லையில் சிபிஎம் அலுவலகம் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட இருவர் நெல்லை சிபிஎம் அலுவலகத்தில் தஞ்சமடைந்ததையொட்டி சாதி வெறியர்கள் சிபிஎம் அலுவலகத்தை சூறையாடி சேதப்படுத்தினார்கள். இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சிதம்பரம் கஞ்சித்தொட்டி முனையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சிதம்பரம் நகர செயலர் ராஜா தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் மாநில குழு உறுப்பினர், முன்னாள் மாநில குழு உறுப்பினர் மூசா மற்றும் சிதம்பரம் நகரின் முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு நெல்லையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகம் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.